Hi, welcome to Balaji families. இது ஒரு சேமிப்பு வீடியோ தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என் பையனுக்காக நம்ம வீட்டில் செவத்தில் வந்து ஒரு சார்ட் மாதிரி ஒட்டி விட்டுருக்கேன். அது உங்களுக்கு சரியாக தெரியுதா என்னன்னு தெரில. நான் பொடி எழுத்து எழுதியிருக்கேன். ஏன்னா அதில் வந்து ஒரு 200 நாள் வர மணிக்கு அவனுக்கு வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி நான் போட்டு கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு தினம் வந்து செலவுகள் இருக்க தான் செய்யும். சேமிப்புங்கிறது நம்ம பண்ணவே முடியாது. செலவு பண்ணிட்டு பண்ணலாம் பண்ணலான்னு நினப்போம். ஆனால் அது நமக்கு செட்டும் ஆகாது. செலவுக்குன்னு தான் எல்லா பணமும் போயிடும், சேமிக்கவே முடியாது. அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு சார்ட் போட்டு அவனுக்கு செவத்தில் ஒட்டி விட்டுருக்கேன். ஒரு 200 நாள் வர மணி ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம 200லேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்படி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்குமே சரி நமக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ 200வது நாள்லேருந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு 200 ரூபா கொடுத்துருக்கேங்க. அப்படியே வந்து ரிவர்ஸில் போயிட்டு சேர்க்குற மாதிரி பிள்ளைகளுக்கு. அதுக்கு இடையிலையுமே நமக்கு கையில் எவ்வளோ கிடைக்குதோ 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி கிடைச்சாலும் அந்தந்த டேஸில் நம்ம உண்டியலில் போட்டுட்டு டிக் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு ஒரு பல்கான அமௌண்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.
Thank you.